ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சில பெண்களுக்கு முழங்கைகளில் கருப்பாக இருக்கும். குளிக்கும்போது எவ்வளோ சுத்தம் செஞ்சாலும் அந்த கருப்பு போகாது. அவங்களும் எவ்வளவோ லோஷன்ஸு க்ரீம்னு போட்டு பார்ப்பாங்க. அதில் உள்ள கெமிக்கல்ஸ் வேற நமக்கு பாதிப்பு உண்டாயிடுமோன்னு பயமும் வேற இருக்கும். அதனால் நம்ம வீட்டிலையே உள்ள பொருட்களை கொண்டு எப்படி முழங்கை கருப்பை போக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஒரு கப்பில் ஒரு டீஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி ஜூஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் ஒரு ஸ்பூனால் நல்லா கலக்கி அந்த வெட்டி வச்ச எலுமிச்சையில் இந்த பேஸ்ட்டை தடவி முழங்கையில் தேய்க்க வேண்டியதுதான். நல்லா காயட்டும்னு விட்டுடுங்க. இந்த கடலை மாவு ஸ்கின்னு சாஃப்ட் ஆகிறதுக்கும் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுதே. சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. இந்த எலுமிச்சையானது ப்ளீச்சிங் திறனுள்ளது. அது ஸ்கின்னோட கருமையை போக்க உதவுதே. அதில் உள்ள சிட்ரிக் அமிலம் ஸ்கின்னு கருப்பாகிறத தடுத்து தோல் நோய் எதுவும் வராமல் தடுக்குதே. இப்போ ஒரு கால் மணி நேரம் கழித்து ஒரு ஈர டவலில் முழங்கையை சுத்தம் செய்ய வேண்டியதுதான். இது மாதிரி வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு முறை செய்யலாமே. இப்போ பாருங்க, பளிச்சுன்னு ஆயிடும். பொதுவாகவே பளிச்சுன்னு நாம் தோற்றம் தர்றதுக்கு நம்முடைய உடம்புக்கு சரியான பராமரிப்பும் கவனிப்பும் கொடுக்கணுமே. நாம் குளிக்கும்போது ஒரு லெமனை பிழிஞ்சிட்டு அந்த தண்ணியில் குளித்தோம்னா தோல் சுருக்கம் இருக்காது, இளமையாக இருக்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.